செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் கூற்றோடு வெங்கடேஸ்வரா நகர் பகுதியைச் சேர்ந்தவர் அமுதா. இவர் குடும்ப வறுமை காரணமாக ஒத்திவாக்கம் அருகே மேல்கால்வாய் பகுதியில் இயங்கி வரும் தனியார் நிறுவனத்தில் பெண் காவலாளியாக பணியாற்றி வருகிறார். இந்நிலையில் அதே நிறுவனத்தில் கடந்த 3 மாதத்திற்கு முன்பு செக்யூரிட்டி சூப்பர்வைசராக பணியில் சேர்ந்த பிரபாகரன் பணியில் சேர்ந்த நாள் முதல் அமுதாவிடம் பணியில் இருக்கும் பொழுது பாலியல் துன்புறுத்தல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வந்ததாக கூறப்படுகிறது. இதுகுறித்து அமுதா செக்யூரிட்டி மேலதிகாரிகளிடம் புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் காயர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதன் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் பிரபாகரனை கைது செய்து திருப்போரூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே உள்ள பாப்பாவயலில் உள்ள காட்டுப்பகுதியில் சுமார் 2 ஏக்கர் பரப்பளவில் காய்ந்த புற்கள் மற்றும் பனைமரம் இருந்தன. இந்நிலையில் காய்ந்த புற்கள் இருந்த காட்டுப்பகுதியில் திடீரென தீ பற்றியது. சுமார் 2 மணி நேரத்திற்கு மேலாக தீப்பிடித்து எரிந்ததில் காய்ந்த புற்கள் மற்றும் பனைமரங்கள் தீயில் எரிந்து நாசமாயின. காட்டுப்பகுதியில் ஏற்பட்ட தீ விபத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் அருகே உள்ள சேத்தூர் பேரூராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் 3 கோடி ரூபாய் மதிப்பில் வாழவந்தான் கண்மாயில் உள்ள திறந்தவெளி கிணறுகள் மற்றும் சிலமநேரி கண்மாய் அருகே உள்ள தலைமை நீரேற்று நிலையத்திற்கு 24 மணி நேரமும் மின்சாரம் வழங்கும் திட்டத்தை தொடங்கி வைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் ஜெயசீலன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கலந்து கொண்டு அடிக்கல் நாட்டினார். இதனைத் தொடர்ந்து செட்டியார்பட்டி பேரூராட்சியில் உங்கள் தொகுதியில் சாஸ்தா கோவில் தலைமை நீரேற்று நிலையத்தில் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கும் மும்முனை மின் இணைப்பிற்கான தனி வழித்தடம் அமைப்பதற்கும் அடிக்கல் நாட்டினர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த பூம்புகாரில் 23 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பில் சுற்றுலா தலத்தை புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. இப்பணிகளை தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை மதிப்பீட்டுக் குழு தலைவர் அன்பழகன் தலைமையிலான குழுவினர் நேரில் பார்வையிட்டு ஆய்வு செய்தார். இதனைத் தொடர்ந்து வானகிரி மீன் இறங்குதளத்தை பார்வையிட்டு மீனவர்களிடம் கலந்துரையாடினர். பின்னர் திருமுல்லைவாசல் கிராமத்தில் வெள்ளப்பள்ளம் உப்பனாற்றின் குறுக்கே 8 கோடி மதிப்பீட்டில் பாலம் கட்டப்பட்டு வருவதையும், சீர்காழி அரசு மருத்துவமனையில் 20 கோடி மதிப்பீட்டில் அதிதீவிர சிகிச்சை மையம் கட்டப்பட்டு வருவதையும் பார்வையிட்டு பணிகளின் தரத்தினை ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வின் போது சட்டமன்ற உறுப்பினர்கள் Chandran, Sivakumar, Sevur S Ramachandran, Paranthaman, OS Maniyan மற்றும் மாவட்ட ஆட்சியர் மகாபாரதி உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இந்த திருமுல்லைவாசல் மீன் இறங்குதளத்தில் கடல் அரிப்பு தடுப்பு சுவர், கரை பாதுகாப்பு சுவர், முகத்துவாரம் சுவர், இதை ஆழப்படுத்தல் பணி 50 கோடி ரூபாய் மதிப்பீடு கேட்டிருக்கிறார்கள். சத்திரப்பாடி மீன் இறங்கு குளத்தில் 32 கோடி மதிப்பீட்டில் கரை பாதுகாப்பு சுவரை மேம்படுத்தல் கேட்டிருக்காங்க. மானாம்பேடு மீன் இறங்குதளத்தில் 28 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கரை பாதுகாப்பு சுவர் கட்டுதல் கேட்டிருக்காங்க. புதுக்குப்பம் மீன் இறங்குதளத்தை 25 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்துதல், சின்னமேடு மீன் இறங்குதளத்தை 24 கோடி மதிப்பீட்டில் மேம்படுத்துதல், முகத்துவாரத்தை ஆழப்படுத்துதல், தரங்கம்பாடி மீன்பிடி துறைமுகத்தில் 10 கோடி ரூபாய்க்கு உட்கட்டமைப்புகளை மேற்கொள்ளுதல், 10 கோடி மதிப்பீட்டில் புதுப்பேட்டையில் மீன் இறங்குதளம் அமைக்கிறது. அதோடு இல்லாம சீர்காழி வட்டத்தில் பெருந்தோட்ட குளத்தில் 30 கோடி மதிப்பீட்டில் படகு இல்லம் மற்றும் பூங்கா அமைத்தல், 10 கோடி மதிப்பீட்டில் தாளம்பேட்டையில் மீன் இறங்குதளம் அமைத்தல், 10 கோடியில் மதிப்பீட்டில் பெருமாள்பேட்டையில் மீன் இறங்குதளம் அமைத்தல், இப்படி பல்வேறு கோரிக்கைகளை வைக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 250 கோடி ரூபாய் மதிப்பீடில் இன்றைக்கு இந்த புதிய மாவட்டத்தில் எங்களுக்கு கோரிக்கையாக கொடுத்திருக்கிறார்கள். இதை மாண்பிற்கினிய முதலமைச்சருடைய கவனத்திற்கு எடுத்துச் சென்று அந்தந்த துறை அமைச்சர்களுக்கு இந்த குழுவின் மூலமாக பரிந்துரைக்கப்பட்டு விரைவாக இந்த பணிகள் இந்த பகுதிக்கு வருவதற்கான வாய்ப்பை இந்த குழு பரிந்துரைக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறோம்.
சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் சட்டக்கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் கலைக்கல்லூரி மாணவ மாணவர்களிடையே நாடாளுமன்ற நிகழ்ச்சிகள் குறித்த கேள்விகள் மற்றும் விவாதங்கள் நடைபெற்றது. காரைக்குடி வள்ளுவர் பேரவை ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் கார்த்திக் சிதம்பரம் கலந்து கொண்டு உரையாற்றினார்.
ரொம்ப வேதனைக்குரிய விஷயமாக இருக்கிறது. ஒரு சர்விங் ஹைகோர்ட் நீதிபதி திடீர்னு நான் ராஜினாமா செய்து நான் ஆளுங்கட்சியோட, அதாவது மத்தியிலே ஆளும் கட்சியோட சேரப்போகிறேன் என்று சொல்வது இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு வேதனைக்குரிய விஷயம். அதுவும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் பேட்டி தான் படித்தேன், அவங்க என்னை அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படி ஒரு சிட்டிங் நீதிபதியை போய் ஒரு அரசியல் கட்சியை அப்ரோச் பண்ண முடியும்னு எனக்கு தெரியல. அவர் அப்புறம் இவ்வளவு நாளாக கொடுத்த தீர்ப்புக்கு எல்லாமே ஒரு அரசியல் சாயம் இருக்குமா இல்லையான்னு ஒரு சந்தேகம் வர வரும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய தலைமை நீதிபதி, சுப்ரீம் கோர்ட் நீதிபதி ஒரு ரூலிங் கொண்டு வரணும். இந்த மாதிரி நீதிபதிகள் ஏதாவது அவர்களுடைய ராஜினாமா பண்ணியோ ஓய்வு பெற்ற பின்னர் ஒரு அரசியல் இயக்கத்தோடு சேர வேண்டும் என்றால் ஒரு கூலிங் ஆஃப் பீரியட், 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் ஒரு கூலிங் ஆஃப் பீரியடை கொண்டு வர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
திண்டுக்கல்லில் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் அரசின் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் பெரியசாமி கலந்து கொண்டு 699 பயனாளிகளுக்கு 3.12 கோடி மதிப்பீட்டிலான இலவச வீட்டுமனை பட்டாக்கள் மற்றும் பல்வேறு திட்டங்களின் கீழ் 2552 பயனாளிகளுக்கு 26.84 கோடி மதிப்பீட்டிலான நலத்திட்ட உதவிகள் என மொத்தம் 3251 பயனாளிகளுக்கு 29.96 கோடி ரூபாய் மதிப்பீட்டிலான அரசின் நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் வேலுச்சாமி, பழனி சட்டமன்ற உறுப்பினர் செந்தில்குமார், மாநகராட்சி மேயர் இளமதி ஜோதி பிரகாஷ், துணை மேயர் ராஜப்பா உட்பட அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். நீங்கள் நலமா என்ற புதிய திட்டத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொடங்கி வைத்ததைத் தொடர்ந்து தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை அமைச்சர் முத்துசாமி ஈரோடு மாநகராட்சிக்கு உட்பட்ட பிளாட்டினம் மஹாலில் பொதுமக்களிடம் அலைபேசியில் தொடர்பு கொண்டு தமிழ்நாடு அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்கள் குறித்து கருத்துக்கள் கேட்டறிந்தார். இந்நிகழ்ச்சியின் போது மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா மற்றும் துறை சார்ந்த அதிகாரிகள் உடனிருந்தனர்.
இப்போ அது சிஎம் சொல்லி தான் இப்போ அது வந்து மூவ் ஆகிருக்குங்க. இப்போ இன்றைக்கி வந்து எங்களுக்கு சிஎம் சொன்னது வந்து இந்த பெட்டிஷனர்ஸ் எல்லாத்துக்கும் நீங்கள் வந்து யார் யாரெல்லாம் மனு போட்டிருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி என்ன நடந்திருக்கு என்னங்கிறத அவங்ககிட்டையும் கேளுங்க, நீங்கள் வந்து என்ன செய்ய வேண்டியிருக்கோ அதையும் வந்து வேகமாக செஞ்சு கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகேங்க sir. Okay
இப்போ அதுக்காக தான் உங்கள்கிட்ட எல்லாத்திட்டையும் காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கு.
okay ஓகேங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
நீங்கள் இப்போ சொன்னது வந்து அந்த ஹைட்டு வந்து நீங்கள் 15 மீட்டர் கேட்குறீங்க, 14 மீட்டர் வரலும் கொடுக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி இப்போ அந்த ப்ரொப்போசல் மூவ் ஆகிருக்கு.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
15 மீட்டர் இல்லைங்க, 14 மீட்ரு.
ஓகே ஓகேங்க சார்.
ஏற்கனவே இருக்கிறது 12 மீட்ரு, இப்போ அது 14 மீட்டராக வந்து அலோவ் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கு.
ஓகே ஓகேங்க சார். ஆமாம் ஆமாம். அப்படி இருந்துச்சுனாலே 90% பில்டிங் வந்து ப்ராப்ளத்துலேருந்து சால்வ் ஆயிருங்க சார்.
சரிங்க. அடுத்தது வந்து நீங்கள் அந்த 3 கிச்சனுக்கு பதிலாக வந்து கூடுதலாக 10 கிச்சன் சொன்னீங்க இல்லையா, அது வந்து 8 கிச்சன் வரலும் 750 ஸ்கொயர் மீட்டருக்குள்ளே இருக்கிற பில்டிங்கில்
ஆமாம் ஆமாங்க சார். ஓகே ஓகேங்க சார்.
8 கிச்சன் வரலும் இருந்ததுனாக்கா அது வந்து சிசி வாங்காமல் அலோவ் பண்ணலாம்.
மதுரை மாவட்டம் மாட்டுத்தாவணி அருகே உள்ள தனியார் மண்டபத்தில் மக்கள் விடுதலைக் கட்சியின் மாநில பொதுக்குழு கூட்டம் கட்சியின் நிறுவன தலைவர் முருகவேல் ராஜன் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த முருகவேல் ராஜன், பாஜகவை புறக்கணிக்கும் விதமாகவும் தமிழ்நாட்டு மக்களை பாதுகாக்கும் வண்ணமாகவும் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு கொண்டுவர வேண்டி நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணிக்கு ஆதரவு அளிப்பதாக தெரிவித்தார்.
மீண்டும் நரேந்திர மோடியே ஆட்சிக்கு வருவார் என்று சொன்னால் இந்த நாட்டிலே ஆட்சி அதிகாரமே இருக்காது என்ற ஒரு நிலை ஏற்பட்டுவிடும். பொது தேர்தலே நடக்காது. தேர்தல்கள் கண்துடைப்புக்காக நடத்தப்படும். இன்றைக்கு தேர்தல் எந்திரங்கள் EVM ஓட்டு கருவிகள் சரியாக இல்லை. அதிலே ஏதோ பித்தலாட்டம், குறுக்கு வழியிலே EVM மிஷின்களை கையாளக்கூடிய போக்கு இருக்கிறது என்ற அச்சம் மேலோங்கி இருக்கிறது. சண்டிகர் மேயர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆம் ஆத்மி வேட்பாளர் அனைவர் முன்னிலையும் தேர்தல் நடத்தும் அதிகாரி செல்லுபடியான வாக்குகளை பேனா மையிட்டு கிழித்து அந்த ஓட்டுகளை செல்லாமல் செய்து நேரடியாகவே ஒரு மேயர் தேர்தலை வெற்றி பெறக்கூடிய தில்லுமுள்ளு வேலைகளை செய்யக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து இந்தியாவில் ஆட்சிக்கு வரும் என்றால் இந்த தேர்தல் என்பது மிக கேலிக்குத்தான ஒன்றாக மாறிவிடும்.
தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் அருகே கே. வேலாயுதபுரம் கிராமத்தில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கலையரங்கம் கட்டுவதற்கான பணியினை விளாத்திக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் மார்க்கண்டேயன் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து கே. சண்முகபுரம் கிராமத்தில் 10 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிய கலையரங்கம் கட்டடம் கட்டும் பணி, வேடநத்தம் கிராமம், வெங்கடேஸ்வரபுரம், கீழமங்கலம் கிராமத்தில் புதிய பயணியர் நிழற்குடை அமைப்பதற்கான பணிகளையும் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அடுத்துள்ள பரளிப்புதூர் பகுதியில் மதுரை நத்தம் தேசிய நெடுஞ்சாலையில் சுங்கச்சாவடி அமைந்துள்ளது. இந்நிலையில் சுங்கச்சாவடி கட்டணம் வசூலிப்பது தொடர்பாக சுங்கச்சாவடி ஊழியர்களுக்கும் கழிவுநீர் வாகனத்தை ஓட்டி வந்த வத்திப்பட்டு பகுதியைச் சேர்ந்த ஒருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் வாக்குவாதம் முற்றியதில் கோபமடைந்த கழிவுநீர் வாகன ஓட்டுநர் அங்கிருந்து கிளம்பி சென்ற சிறிது நேரத்தில் இருசக்கர வாகனத்தில் 10க்கும் மேற்பட்ட நபர்களை கொண்ட கும்பல் அங்கு வந்தது. சுங்கச்சாவடி பகுதியில் இருசக்கர வாகனத்தை கொண்டு வாகனங்களை செல்லவிடாமல் மறித்து ரகளையில் ஈடுபட்டது. மேலும் சுங்கச்சாவடியில் இருந்த கேமராக்கள், தடுப்புகள், பூந்தொட்டிகள் உள்ளிட்ட பொருட்களை சேதப்படுத்திவிட்டு அங்கிருந்து அந்த கும்பல் தப்பி சென்றது. இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் மதுரை நத்தம் தேசிய நெடுஞ்சாலையில் அரை மணி நேரமாக போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த நத்தம் போலீசார் இதுகுறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் குருவாயில் கிராமத்தில் தனிநபர் ஒருவர் செல்போன் கோபுரம் அமைக்கும் பணியில் ஈடுபட்டார். இதனை அறிந்த இக்கிராமத்தை சேர்ந்த பொதுமக்கள் 3 முறை போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து திருவள்ளூர் RTO சமரச பேச்சுவார்த்தை நடத்தியும் பயனில்லை. இந்நிலையில் மீண்டும் செல்போன் கோபுரம் அமைக்கும் பணி துவங்கியதை அறிந்த கிராம மக்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் கோ. ரவிராஜ் தலைமையில் அப்பகுதியை முற்றுகையிட்டு சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போலீசார் வந்து பேச்சுவார்த்தை நடத்தியும் அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டதால் அவர்களை போலீசார் கைது செய்தனர். திருச்சி மாவட்டம் வாத்தலை அருகே கொள்ளிடம் ஆற்றில் ஆழ்துளை கிணறு அமைத்ததை கண்டித்தும் முக்கொம்பு மேலணையில் இருந்து காவிரி கொள்ளிடக்கரையை வலுப்படுத்தி ஒவ்வொரு 5 கிலோ மீட்டருக்கும் வலுவான தடுப்பணை அமைத்திட வேண்டும், மழைநீர் சேமிப்பு திட்டத்தை முழுமையாக செயல்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி அனைத்து விவசாயிகள் சங்கம் சார்பில் சிறுகாம்பூரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்ட பொறுப்பாளர் ராஜேந்திரா தலைமையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் காவிரி தேசிய விவசாயிகள் சங்க மாநில தலைவர் சுப்பிரமணியன், திருவானைக்காவல் லோகநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு கோரிக்கைகளை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினர்.
காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சியில் குறுகலான தெருக்களில் எளிமையான முறையில் தூய்மை பணியாளர்கள் குப்பைகளை சேகரிக்க 15வது நிதிக்குழு மானிய திட்டத்தின் கீழ் 11.72 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 10 புதிய பேட்டரி வாகனங்கள் வழங்கப்பட்டுள்ளன. பேட்டரி வாகனங்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்காக துவக்க விழா பேரூராட்சி செயல் அலுவலர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் ஸ்ரீபெரும்புத்தூர் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார், துணைத் தலைவர் இந்திராணி சுப்பிரமணி ஆகியோர் பங்கேற்று புதிய பேட்டரி வாகனங்களை கொடியசைத்து பயன்பாட்டிற்கு தொடங்கி வைத்தனர். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த டிசம்பர் மாதம் பெய்த மழை வெள்ளம் காரணமாக குளத்தூர் மற்றும் பனையூர் பகுதி அருகே சாலை முழுவதும் துண்டிக்கப்பட்டு சேதம் அடைந்தது. மேலும் தூத்துக்குடியில் இருந்து செல்லும் கிழக்கு கடற்கரை சாலை முழுவதும் குண்டும் குழியுமாக சேதமாக காணப்படுகிறது. மேலும் குளத்தூர் மற்றும் பனையூர் பகுதி அருகே சேதமடைந்த கிழக்கு கடற்கரை சாலை தற்காலிகமாக சீரமைக்கப்பட்டு இருவழி பாதையாக இருந்த நிலையில் தற்போது ஒரு வழி பாதையாக மாறியுள்ளது. இதன் காரணமாக வாகன ஓட்டிகள் சிரமம் அடைந்து வருகின்றனர். எனவே வாகன ஓட்டிகளின் பாதுகாப்பு நலன் கருதி சாலையை சீரமைத்து தர வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி சங்கு சமுத்திர கண்மாய் அருகே உள்ள வேடன் நகர் பகுதியில் வசித்து வரும் நரிக்குறவர் இன மக்களுக்கு 30 வருடங்களாக பட்டா வழங்கப்படவில்லை. இந்நிலையில் அங்கு வசிக்கும் 106 குடும்பத்தினருக்கு முன்னாள் முதலமைச்சர் கலைஞரின் நூற்றாண்டு விழாவை முன்னிட்டு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித் முன்னிலையில் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் இலவச வீட்டுமனை பட்டாவை வழங்கினார். அதன் பின்பு அமைச்சர் வேறு நிகழ்ச்சிக்கு சென்றதை அடுத்து மாவட்ட ஆட்சியரும் காரைக்குடி சட்டமன்ற உறுப்பினர் மாங்குடி பட்டாக்கள் வழங்கினர். அப்போது பட்டா கிடைத்த மகிழ்ச்சியில் நரிக்குறவர் பெண் ஒருவர் மாவட்ட ஆட்சியருக்கு பாசிமாலை அணிவித்தும் கைகுலுக்கியும் செல்ஃபி எடுத்தும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி பட்டா வாங்கி சென்றனர். உச்சநீதிமன்ற தீர்ப்பின்படி அனைவருக்கும் சம ஊதியம் நிர்ணயம் செய்ய வேண்டும். பணி நீக்கம் செய்யப்பட்ட தூய்மை பாரத இயக்க வட்டார மாவட்ட ஒருங்கிணைப்பாளருக்கு மீண்டும் பணி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேனி மாவட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் AITUC சங்கத்துடன் இணைந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மாநில துணைத் தலைவர் பேயத்தேவன், தேனி மாவட்ட தலைவர் முருகானந்தம் ஆகியோர் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை தொழிலாளர்கள் மற்றும் அனைத்து நிலை தொழிலாளர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நெல்லை மாவட்டம் நாங்குநேரி சுங்கச்சாவடியில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அவ்வழியாக நாகர்கோவிலில் இருந்து வந்த ஒரு காரை நிறுத்தி சோதனை செய்ததில் 1 கோடி ரூபாய் இருப்பது தெரியவந்தது. இதேபோல் அதனைத் தொடர்ந்து வந்து மற்றொரு காரில் 27 லட்சம் ரூபாய் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து திருநெல்வேலி வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்ததைத் தொடர்ந்து அவர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று விசாரணை நடத்தினர். அதில் குமரி மாவட்டத்தில் உள்ள ஒரு தனியார் மாவு மில்லை சேர்ந்த ஊழியர் ஸ்டீபன் கோதுமை வாங்குவதற்காக 1 கோடி ரூபாய் கொண்டு சென்றதாகவும், மற்றொரு காரில் தேனியைச் சேர்ந்த முருகேசன் மற்றும் அவரது மகன் வேல்குமார் ஆகியோர் கடைகளில் பூண்டு மொத்த வியாபாரம் தொடர்பாக பணம் வசூலித்துக் கொண்டு நாகர்கோவிலில் இருந்து தேனி நோக்கி சென்றதாகவும் தெரிவித்துள்ளனர். இதனையடுத்து 2 கார்களையும் பறிமுதல் செய்த அதிகாரிகள் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் திருவரம்பூர் பழைய ஒன்றிய வளாகத்திற்குள் புதிய தீயணைப்பு நிலையம் அமைக்கப்பட்டு அதன் திறப்பு விழா மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவில் பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு தீயணைப்புத்துறை நிலையத்தை திறந்து வைத்தார். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே உள்ள தேர்பாதை கிராமத்தில் செயல்பட்டு வரும் மதுபான கடை அமைந்துள்ள இடத்தில் அரசு பள்ளிக்கூடம், கோவில்கள் உள்ளன. இந்நிலையில் மது பிரியர்கள் மது குடித்துவிட்டு சாலையில் ஆடைகள் களைந்த நிலையில் கிடப்பதாகவும், பள்ளி சென்று வரும் சிறுமிகளிடம் தகாத வார்த்தைகளால் பேசி கிண்டல் செய்வதாகவும், அதே பகுதியில் தொடர்ந்து மதுக்கடை நடந்து வருவதால் சாலை விபத்துகள் ஏற்பட்டு பலர் உயிரிழந்துள்ளதாகவும் அப்பகுதி பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். எனவே உடனடியாக மதுபான கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதி மக்கள் தாராபுரம் உப்பாறு அணை செல்லும் சாலையில் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.